யார் ஃபஸ்ட்டு எடுத்தா பாப்பா? யார் எடுத்தா ஃபஸ்ட்டு? தம்பி தானே எடுத்திருந்தான். தம்பி தானே ப்ளே பண்ணிட்டு இருந்தான். நீ வேற டாய்ஸ் எடுத்து விளையாட பாப்பா. வேணாமா? அவன் வச்சிருக்கிறதே வேணுமா? நீ பண்ற தப்பு தானே. அழுவக்கூடாது, போய் வேற பொம்மை எடுத்துருவா போ. சரி, அங்கே இன்னொரு டெடி இருக்குல்ல, அதை போய் எடுத்துருவா போ. நீ பண்றது தப்பா தப்பு இல்லையா சொல்லு. அழுவாத, கண்ணத்தோட போ. ஏன் கண்ணத்தோட வேணாம்? நீ அழுகாத. இன்னொரு டெடி குட்டி இங்கே பாரு. அப்புறம் அழுவக்கூடாதுன்னா அழுவக்கூடாது. கண்ணத்தோட இன்னொரு டெடி இருக்குல்ல, நீ போய் அதை எடுத்துருவா போ. போ போ பாப்பா. இது அம்மா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு விட்றேன், அதுக்கு ஓடு ஓடு. இப்போ எடுத்துட்டு அம்மா வேற ட்ரெஸ் போட்டு விட்றேன் டெடிக்கு, ஓடு போம்மா. இவன் என்னமோ நேற்று தான் அந்த பொம்மையை புதுசாக கண்டுபிடிச்சவன் மாதிரியே ரியாக்ட் பண்ணுவான்.
No.
அது டெடிக்கு ஊவா விட்டு.
No, no. No, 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 no.
சரி, டெடிக்கு ஏபிசிடி சொல்லி கொடு ஆதி. சொல்லு
E B G D.
சொல்லு, ஃபுல்லாக சொல்லு.
A B G D E. No, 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 no.
சொல்லு அப்புறம். சரி சொல்லு, ஈக்கு அப்புறம் என்ன சொல்லுமா?
No, no, no.
சொல்லாதி. சரி ஏபிசிடி சொல்லு.
No, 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 no.
சரி ஓகே. இங்கே பாரு ஆதி, சண்டே மண்டே சொல்லிக் கொடு.
No, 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 no.
சொல்லிக் கொடுடா. ஏன் சொல்லிக் கொடு வேணாம்?
No, no, no.
Okay, Sunday Monday சொல்லிக் கொடு.
No, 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 no.
எங்கள் ஆயா இருக்கு பாருங்க, ஆயா அழுதுகிட்டே தான் இருக்கும் எங்கள் ஆயா. அம்மா என்ன வச்சுடுவா? ரப்பர் பேண்டை போட்டால் அவுத்துரு, தலையை எப்போவுமே இப்படியே வச்சுக்கோ. ஆ ஏன் பாப்பா என்ன தண்ணி குடிக்கிறியா? குடிக்கிறியா? அம்மா எடுத்துட்டா? இந்த காக்கா வாயில் வடை வச்சுக்கிட்டு பாட்டு பாட சொல்லுமா நரி, அந்த கதை தான். காக்கா நகர்ந்த உடனே நரி போய் வடை எடுத்த கதை தான் இது. அங்கே பாருங்க, இந்த போராட்டம் தீரவே தீராது. ஆதி, எதுக்கு அடிக்கிற அக்காவை? ஏய் இங்க பார் தம்பி, அடிக்கக்கூடாது அக்காவை. No no hitting, no pushing. அம்மா என்ன சொல்லியிருக்கேன்? இந்த சண்டை தீரவே தீராது.